அட என்னப்பா இது, படத்துல கொள்ளையடிக்கிற மாதிரி நிஜத்துலயே இப்படி கொள்ளைக்கார கும்பல் வந்து இப்படி கிளம்பிட்டாங்க. இப்படி வந்து நம்ம எல்லாருமே அதிர்ச்சி ஆகிற மாதிரி தான் கோவையில ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கேரளா மாநிலம் எர்ணாகுளத்தை சேர்ந்தவர் தான் அஸ்லாம் சாதிக் அப்படின்றவர். இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, இவரோட தொழிலுக்காண்டி பெங்களூர்ல போய் சில கம்ப்யூட்டரை வந்து வாங்கிட்டு அவர் வந்து கேரளாவுக்கு Coimbatore ல இருந்து வந்து போயிட்டு இருந்திருக்காருங்க. அந்த மாதிரி போகும்போது என்ன இருக்குன்னா, அவர் கார்ல வந்து மதுக்கரை பக்கத்துல வந்து போயிட்டே இருந்திருக்காரு. உடனே அவர் காரு பின்னாடி மூணு கார் வந்து அவரோட காரை வந்து ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்திருக்குங்க. பின்னாடியே வந்த காரு திடீர்னு ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்ணிருக்குன்னா, வேகமா இவரோட காரை வந்து ஓவர்டேக் பண்ணி முன்னாடி வந்து நின்று அந்த கார்ல இருந்து கொள்ளக்கார கும்பல் வந்து கிளம்பி வந்து அவரோட காரை வந்து அப்படியே தாக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே அந்த கார்ல உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே அவங்க துரிதமா செயல்பட்டு என்ன வந்து பண்ணிருக்காருன்னா, அந்த காரை ஓட்டிட்டு இருந்த ஓட்டுநர் வந்து லைட்டா அப்படியே அந்த காரை வந்து பின்னாடி கொண்டு வந்து திரும்ப வேகமா அங்க நின்றிருந்த காரை வந்து ஓவர்டேக் பண்ணி முன்னாடி பக்கத்துல உள்ள சுங்கசாவடியில கொண்டு போய் வந்து நிறுத்திட்டாருங்க. உடனே அங்க நிறுத்தின உடனே வந்து அவங்க சேஃப் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆனனால இந்த ஒரு வீடியோல வந்த நாலு பேரை வந்து இப்ப கைது பண்ணி போலீசார் விசாரணை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, இந்த கொள்ளக்கார கும்பல்ல இருந்த நாலு பேர்ல வந்து ஒருத்தர் ராணுவ வீரரா வந்து இருந்திருக்காருங்க. ஏப்ரல் மாசம் அவரோட லீவுக்காண்டி வந்து ஊருக்கு வந்திருக்காரு. ஊருக்கு வந்தவர் வந்து திரும்ப வந்து போகவே இல்லை. இந்த ஒரு கொள்ளக்கார கும்பல் கூட வந்து இவ்வளோ பெரிய ஒரு செயலை வந்து பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இந்த கும்பல் வந்து கேரளாவை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், ஏன்பா அந்த கொள்ளக்கார கும்பல் வந்து சம்பந்தமே இல்லாம இந்த அஸ்லாம் சாதிக்கோட காரை வந்து பின்பற்றிட்டு போனாங்கன்னு சொல்லி. இதுக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேரளாவை சேர்ந்த கொள்ளக்கார கும்பல் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இந்த அஸ்லாம் சாதிக் அப்படின்ற தொழிலதிபர் வந்து பெங்களூர்ல இருந்து ஹவாலா முறையில பணத்தை வந்து எடுத்துட்டு கேரளா வழியா வந்திருக்காரு. அதனால அந்த பணத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டோம் அப்படின்னா இவங்கனால வந்து கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா ஹவாலா முறையில கொண்டு வந்த பணம் தானே, அதனால எப்படியாவது அந்த பணத்தை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய கொள்ளக்கார கும்பல் வந்து இந்த விஷயத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆனா உண்மையிலே அவங்க ஹவாலா முறையில பணம்லாம் வந்து எடுத்துட்டு வரலங்க, கம்ப்யூட்டர் தான் பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த கொள்ளக்கார கும்பலுக்கு வந்து தவறான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அவங்க அந்த வழியா வந்து பணத்தை எடுத்துட்டு வராங்க, அந்த பணத்தை அடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தவறான தகவலை வச்சுதான் இந்த ஒரு கொள்ளக்கார கும்பல் வந்து இந்த மாதிரி வேலையில ஈடுபட்டு இப்படி வந்து மாட்டிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இதுல அதிர்ச்சியான தகவல் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இதே வேலையா வந்து இருக்காங்களாம். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹவாலா முறையில வந்து பணத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து வராங்களோ, ஸோ அந்த மாதிரி காரை பிடிச்சு அந்த காரை அட்டாக் பண்ணி அந்த இடத்துல இருந்து பணத்தை வந்து எடுத்துட்டு போறதுதான் இவங்களோட வேலை. ஏன்னா ஹவாலா முறையில வந்து கொண்டு வந்த பணத்தை வந்து திருடிட்டோம் அப்படின்னா அவங்களால கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது இல்லையா? அதனாலதான் இந்த மாதிரி வேலைகள்ல இந்த கேரளாவை சேர்ந்த கும்பல் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி அதிர்ச்சியான தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஆனா உண்மையிலே இந்த ஒரு நியூஸை கேட்கும்போது நமக்கு பயங்கர ஷாக்கிங்கா வந்திருக்கு. ஏன்னா கோவையில வந்து இந்த மதுக்கரை பக்கத்துல இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதை வந்து கேட்டவுடனே எல்லாருமே அதிர்ச்சியா இருக்காங்க. என்னப்பா இப்படிலாம் கொள்ளைக்கார கும்பல் வந்து சாதாரணமா வந்து காரெல்லாம் வந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்னா நம்ம எப்படி நைட் நேரத்துல வந்து இந்த மாதிரிலாம் வந்து போறது? ஏதோ அந்த ஓட்டுநர் வந்து துரிதமா செயல்பட்டு கொஞ்சம் வந்து ரிவர்ஸ் வந்து அந்த ஒரு காரை ஓவர்டேக் பண்ணி வந்து போயிட்டாரு. இந்நேரம் அவங்க வந்து பயந்துட்டு அந்த இடத்துல நின்றுருந்தா என்ன வந்து ஆயிருக்கும்? அவங்களோட உயிருக்கே ஆபத்து வந்து ஏற்பட்டிருக்கும். உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா வந்திருக்கணும். அதே மாதிரி அந்த கொள்ளைக்கார கும்பலுக்கு என்ன ஒரு தண்டனை வந்து கொடுக்க முடியுமோ தகுந்த தண்டனை வந்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி மக்கள் எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.